Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகம் எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்கள் இதோ. முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் கடற்கரை ஓரமாக திகழ்வது இந்த ஆலயம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உலக அளவில் பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்கி வருகிறது. இயற்கை எழில் கொஞ்சும் கடற்கரையுடன் அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் பக்தர்களின் வசதிக்காக HCL மென்பொருள் நிறுவனம் சார்பில் ரூபாய் 200 கோடி நிதியும், இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் 100 கோடி நிதி என மொத்தம் 300 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு கட்டமைப்புகள் கொண்ட பெருந்திட்ட பணிகள் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடைபெறும் தேதியை அதிகாரபூர்வமாக அறிவித்திருந்தார். அந்த நாள் ஜூலை 7, அதாவது 7/7/2025 விசுவாவசு ஆனி 23 திங்கட்கிழமை அன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒருமுறை, திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடைபெறும் நாள் 7/7/2025 ஆனி 23 திங்கள் அன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இது குறித்த முழு விவரங்களை நான் கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் பதிவு பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்த அப்டேட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.